உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான புதிய தரவுகளை இன்று தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இதில் திமுக, அதிமுக என அரசியல் கட்சிகள் எவ்வளவு நிதி பெற்றுள்ளன, யார் யாரிடம் எந்தெந்த தேதிகளில் பெற்றுள்ளன என்ற விவரங்கள் இடம்பெற்றுள்ளன. முன்னதாக 2023ஆம் ஆண்டு தேர்தல் நிதி பத்திர வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருந்த போது தேர்தல் பத்திரம் மூலம் பெறப்பட்ட நன்கொடை விவரங்களை சேகரிக்கவில்லை என்று தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்தது. இதற்கு அதிருப்தி தெரிவித்த உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தின் செயல் ஏற்கத்தக்கது அல்ல என்று தெரிவித்திருந்தது. இதையடுத்து 15/11/2023 தேதிக்குள் இந்தியாவில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் பத்திரங்கள் மூலம் பெறப்பட்ட நன்கொடை விவரங்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டது. அதன்படி திமுக பொருளாளர் TR Balu 2023 November 14ஆம் தேதி அனைத்து விவரங்களையும் தொகுத்து இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு தரவுகளை அனுப்பியுள்ளார். இந்த தரவுகளை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இந்த புதிய தேர்தல் நிதி பத்திரங்கள் விவரப்படி கோவையைச் சேர்ந்த லாட்டரி அதிபர் மார்டினுக்கு சொந்தமான ஃபியூச்சர் கேமிங் நிறுவனம் 509 கோடி ரூபாயை ஆளும் கட்சியான திமுகவுக்கு கொடுத்துள்ளது. இந்த நிறுவனம் தேர்தல் பத்திர நிதி கொடுத்ததில் 1368 கோடி ரூபாயுடன் முதலிடத்தில் இருக்கிறது. தேர்தல் பத்திரம் மூலம் திமுக பெற்ற நன்கொடையான 656.5 கோடி ரூபாயில் 509 கோடி ரூபாய் ஃபியூச்சர் கேமிங் நிறுவனத்திடமிருந்து பெற்றிருப்பது தெரிய வருகிறது. திமுக நன்கொடை பெற்ற பட்டியலை பின்வருமாறு பார்க்கலாம். 15/4/2019 முதல் 31/3/2020 வரை இந்தியா சிமெண்ட்ஸிடமிருந்து 10 கோடி ரூபாய், லக்ஷ்மி மிஷின் ஒர்க்ஸிடமிருந்து 1.50 கோடி ரூபாய், ராம்கோ சிமெண்ட்ஸிடமிருந்து 5 கோடி ரூபாய், மேகா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸிடமிருந்து 20 கோடி ரூபாய், அப்போலோ நிர்வாகத்திடமிருந்து 1 கோடி ரூபாய், திரிவேணி குழுமத்திடமிருந்து 5 கோடி ரூபாய், பிர்லா நிறுவனத்திடமிருந்து 1 கோடி ரூபாய், IRB இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸிடமிருந்து 2 கோடி ரூபாய் என 45.50 கோடி ரூபாய் கார்ப்பரேட் நிறுவனங்களிடமிருந்து நிதி பெற்றுள்ளது திமுக. 23/10/2020 முதல் 29/10/2020 வரை ஃபியூச்சர் கேமிங் நிறுவனத்திடமிருந்து 60 கோடி ரூபாய், மெகா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸிடமிருந்து 20 கோடி ரூபாய் என 100 கோடி ரூபாய் பெற்றுள்ளது. 5/4/2021 முதல் 11/1/2022 வரை ஃபியூச்சர் கேமிங் நிறுவனத்திடமிருந்து 249 கோடி ரூபாய், மெகா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸிடமிருந்து 40 கோடி ரூபாய், சன் நெட்வொர்க்கிடமிருந்து 10 கோடி ரூபாயும், இந்தியா சிமெண்ட்ஸிடமிருந்து 4 கோடி ரூபாயும், திரிவேணி குழுமத்திடமிருந்து 3 கோடி ரூபாய் என 306 கோடி ரூபாய் பெற்றுள்ளது திமுக. 11/4/2022 முதல் 12/10/2022 வரை ஃபியூச்சர் கேமிங் நிறுவனத்திடமிருந்து 160 கோடி ரூபாயும், மெகா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸிடமிருந்து 25 கோடி ரூபாய் என 185 கோடி நிதி பெற்றுள்ளது. 10/4/2023 அன்று ஃபியூச்சர் கேமிங் நிறுவனத்திடமிருந்து 40 கோடி ரூபாய் திமுக பெற்றுள்ளது. இந்திய அளவில் மாநில கட்சிகளில் திமுக தான் அதிக நிதி பெற்றிருக்கிறது. மறுபக்கம் தமிழகத்தின் எதிர்க்கட்சியான அதிமுக தேர்தல் பத்திரம் மூலம் 6.05 கோடி ரூபாய் நன்கொடை வாங்கியுள்ளது.
இதில் 5 கோடி ரூபாயை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை நிர்வகிக்கும் இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனம் கொடுத்துள்ளது. 3/4/2019 முதல் 3/4/2019 ஆகிய தேதிகளில் தலா 1 கோடி என 2 கோடி ரூபாயும், தலா 10 லட்சம் ரூபாய் மதிப்பில் 30 பத்திரங்கள் மூலம் 3 கோடி ரூபாயும் கொடுத்துள்ளது இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனம். இந்த தகவலை 2023 நவம்பர் 10ஆம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi palanisamy தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பியுள்ளார். சென்னை அடையாறு பகுதியைச் சேர்ந்த கோபால் ஸ்ரீனிவாசன் 5 லட்சம் ரூபாய் 2019ஆம் ஆண்டில் கொடுத்துள்ளார். லட்சுமி மெஷின் ஒர்க்ஸ் நிறுவனமும் தேர்தல் பத்திரம் மூலமாக 1 கோடியை அதிமுகவுக்கு நிதியாக அளித்துள்ளது. ஏற்கனவே 2019 ஏப்ரல் முதல் 2024 பிப்ரவரி 15 வரையில் அரசியல் கட்சிகள் எவ்வளவு நிதி பெற்றுள்ளன என்ற விவரங்களை தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. அதில் எந்தெந்த நிறுவனம் எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு கொடுத்தார்கள் என்ற விவரம் இல்லை. இந்த நிலையில் புதிய பட்டியலில் திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் யார் யாரிடமிருந்து நிதி பெற்றுள்ளோம் என்பதை தெரிவித்துள்ளன. இந்த பட்டியலிலும் பாஜக யாரிடமிருந்து நிதி பெற்றோம் என்ற விவரத்தை தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.